பிறக்க போறேன்
ஏய் பிறக்க போற ஓ சுடுகாட்ட காத்துத்தார்.
பிறக்க போறேன் காத்து தாரே என்ன பிறக்க போறே ஒடியா.
ஆண்டவன் பூமாதேவி இடத்தில் சொன்ன உடனே பார்த்தாள் பார்வதி, ஆண்டவா, செய்த பாவத்தை தீர்க்க நான் ஒரு பிள்ளை வரம் கேட்டேன், எனக்கு இல்லை என்று விட்டீர்கள்.
ஆ சொன்ன உடனே என்ன பகவானே, அம்மா சரி,
அதனால் பூலோகத்தில் நீங்க எங்கு எங்கு போய் பிள்ளையாக பிறந்தாலும் அங்கு அங்கு வந்து நானும் பிறப்பேன் ஆண்டவா.
ஆமா பிறப்பேனே ஆண்டவா, எப்படி எப்படியும்மா பகவானே பகவானே பிறந்தேரானா பிறந்தேரானா
நான் எப்படி வந்து பிறப்பேன் தெரியுமா சுவாமி? ஆண்டவனே பகவானே, நீங்கள் பிள்ளையாக வந்து பிறந்திரானால், ஐயா பிறந்திரானால் நான் பேச்சியாக நாம் பிறப்பேன்.
பிறந்தேரானா என்ன பிறந்தேரானா
ஆண்டவா பரமேஸ்வரா, பிள்ளையாக நீங்கள் பிறந்திரானால் பேச்சியாக நான் பிறந்து சுடுகாட்டில் எரியும் பிணங்களை என் கையால எடுத்து தந்தால்தான் நான் செய்த பாவம் எனக்கு தீரும் என்று சொல்ல, அடியை பார்வதி, நான் பிள்ளையாக பிறந்தால் பேச்சியாக வந்து பிறப்பேன் என்றாய்.
பரமேஸ்வரா, அம்மா அம்மா சொல்ல, ஏ பார்வதி, ஆமா
அப்படியே ஆகட்டும் என்று உனக்கு பிள்ளை வரம் தருகிறேன் என்று நீ கைலாசத்தில் பிள்ளைக்காக தவம் இருக்க வேண்டும் அம்மா.
சரி, வேண்டுமம்மா,
கைலாசத்தில் ஆயிரங்கால் மண்டபத்தில் முப்பத்தி ரெண்டாம் தூண் அருகில் தங்கத்தூணு முன்னால தூண்டாத மணிவிளக்கு சுடர் விளக்கு எரிகின்றது.
ஆ முன்னாலே, ஆமா
அதில் நீ மண்டி போட்டு இருந்து கொண்டு மடியேந்தி நிற்க வேண்டும்.
ஆமையா,
உன்னுடைய முந்தானையில் மூன்று பொறி முத்துப்பொறி வந்து பிள்ளையாக பிறக்கும் என்று ஆண்டவன் சொல்ல, பார்வதி அப்படியே ஆகட்டும் என்று கைலாசத்தில் ஆயிரங்கால் மண்டபத்தில் வந்து முப்பத்தி ரெண்டாம் தூணருகில் மண்டி போட்டு இருக்கும் போது அங்கே ஆண்டவன் தான் சிவபெருமான்.
ஆ சொல்ல, ஆ வந்து ஆ இருக்கின்ற வேளையில் சிவபெருமான்
அவர் வண்டு போல வடிவம் கொண்டு அங்க தூண்டாத மணி விளக்கை, ஐயா மணி விளக்கை அங்க தூண்டுவாரா சிவபெரும்.
வடிவம் கொண்டு மணி விளக்கை மணி விளக்கை சிவபெருமாள் தோண்டாத மணி விளக்கை
அவர் மணி விளக்கை தூண்டும் போது அந்த மாயன் தங்கை மடியதில அங்க மூன்று போரி முத்து போரி, ஐயா முத்து போரி அங்க மொழு மொழுன்னு விழுந்திடும்.
தூண்டும் போதே தூண்டும் போதே மடியதில முத்த முத்த போரே முத்த போரே மூன்று போரே முத்த போரே
அங்க மொழு மொழுன்னு விழுந்த போது அந்த முக்கணியால் பார்வதியோ அவ சேர்த்து மெல்ல பிடிப்பாளா, அந்த சிசு வந்து பிறந்திடுமா?
விழுந்த போதே விழுந்த போதே பார்வதியோ பிடிப்பாளே பிறந்திடுமா பிறந்திடுமா
அவ கூட்டி மெல்ல பிடிப்பாளா, அவ பிடிப்பாளா, அது குளவி கல்லா உருண்டிடும்.
பிடிப்பாளே பிடிப்பாளே உருளுதையா கூட்டி மெல்ல பிடிப்பாளே.
அப்போ ஆதிசக்தி பார்வதியார் அவ கைலாசம் ஓடி வந்து அவ முந்தானைய பாப்பாளா, அவ பிள்ளை என்று பார்க்கும்போது அது பேமுண்டம்மா உருளுதையா, அத குழந்தை என்று பார்க்காளே, அவ பார்க்காளே, அது குளவி கல்லா உருளுதை.
பார்வதியால் பார்வதியால் ஓடி வந்து ஆ பார்ப்பாளே. பார்க்கும் போதே உருளுதையா. பார்க்கும் பார்க்காலே பார்க்காலே உருளுதையா. குழந்தை என்று பார்க்காலே
அங்க வந்து உதித்த குழந்தைக்குத்தான் அங்க கையும் இல்ல காலும் இல்ல, ஐயா மூக்கும் இல்ல மொழியும் இல்ல, ஐயா மொழியும் இல்ல, குழந்தை முண்டம் போல உருளு.
குழந்தைக்குத்தான் காலும் இல்ல காலும் இல்ல மொழியும் இல்ல மொழியும் இல்ல மொழியும் இல்ல உருளுதையா. மூக்கும் இல்ல மொழியும் இல்ல.
மூக்கும் இல்லை மொழியும் இல்லை, குழந்தை முண்டம் போல உருளுகின்றது.
அம்மா
பிள்ளை என்று பார்த்தால் குழந்தை பே முண்டமாயிருக்கு.
பேமுண்டமாலை இருக்கு.
கண்ணும் இல்ல காதும் இல்ல, காது மூக்கு செவி வாய் எதுவுமே இல்ல.
ஆ ஒண்ணுமே இல்ல.
பார்த்தால் பார்வதிதேவி ஆண்டவங்கிட்ட குழந்தை வரதான கேட்டோம், நாம் குழந்தை வரம் கேட்டதற்கு இந்த குழவிகளை கொடுத்து விட்டாரே என்று ஆதி சக்தியான பார்வதி ஆண்டவன் பக்கம் ஓடோடி வந்து,
ஆமா ஆமாம்மா. என்ன ஆ என்று ஆமாமையா
ஐயா ஆண்டவனே பகவானே, நான் பிள்ளை வரம் கேட்டதற்கு, ஐயா கேட்டதற்கு இந்த பேமுண்டத்தை கொடுக்கலாமா?
பகவானே பகவானே கேட்டதற்கு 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 கொடுக்கலாமோ பிள்ளை வாரம் கேட்டதற்கு
நான் குழந்தை வரம் கேட்டதற்கு இந்த குளவி கல்ல கொடுக்கலாமா?
கேட்டதற்கு கொடுக்கலாமோ கொடுக்கலாமோ
அதனால் உருபிடிக்க வேண்டும் ஐயா, நீங்கள் உயிர் கொடுக்க வேண்டும் என்று அங்க பார்வதியும் கேட்டபோது அங்க படைக்கப்பட்ட பிரம்மதேவன் அங்க உருபிடித்தார் பிரம்மதேவன், அங்க உயிர் கொடுத்தார் சிவபெருமான் அங்க உயிர் கொடுத்த வேளையில ஐயா உதித்த அந்த குழந்தைக்கு தான் அது கண்ணுருட்டி பாக்குதையா, ஐயா பாக்குதையா, குழந்தை கைய கால உதறுதையா.
வேண்டும் ஐயா வேண்டும் என்று கேட்டபோது பிரம்மதேவர் பிரம்மதேவர் சிவபெருமா வேலையில குழந்தைக்கு தான் பார்க்கோதையா பார்க்கோதையா கண்ணுரட்டி பார்க்கோதையா.
பார்த்தால் பார்வதிதேவி, பிறந்த குழந்தைக்கு நீங்கள் பெயர் கொடுக்க வேண்டும்.
ஆமா
உயிர் பிடிச்சாச்சு, உயிர் கொடுத்தாச்சு.
வேண்டுமென்று. ஆமா
குழந்தை பிறந்த பதினாறாவது நாள் பெயர் கொடுக்க வேண்டும் என்று பார்வதி பகவானிடத்தில் கேட்க, அடியே பார்வதி, நான் எங்கு போய் பிறந்தாலும் நீ பெண்ணாக வந்து பேச்சியாக பிறப்பேன் என்றாய்.
வேண்டுமென்று. ஆமா ஆமையா. என்ன? ஆமா
அதனால் மூன்று பொறியில் வந்து பிறந்த முதற் குழந்தையை ஒரு பெண்ணாகவே பிறவி செய்கிறேன் என்று ஆண்டவன் எப்படி பெயர் நாமம் கொடுக்கின்றார் தெரியுமா?
சரி. ஆமா ஆமையா. எப்படி எப்படி அம்மா?
எம்மா கட்ட பேச்சு நெட்ட பேச்சு, ஏய் நெட்ட பேச்சு, எம்மா காட்டு வாட பேச்சு, அம்மா
நெட்ட பேச்சு நெட்ட பேச்சு கட்ட பேச்சு நெட்ட பேச்சு
எம்மா கட்ட பேச்சு நெட்ட பேச்சு, ஏ காட்டு வாட பேச்சு அம்மா, ஏ மணிவிளக்கில் பிறந்த பிள்ளை, ஏ மாயாண்டி சுடல ஐயா, ஏ திருவிளக்கு பிறந்த பிள்ளை, ஏ செஞ்சுடல மாயாண்டி, ஏ முண்டம் போல உருண்டதால ஏ முண்டன் சுடலை என்றோம் அங்க பேர் கொடுத்த வேளையில ஏ உதித்த அந்த குழந்தையும் தான் ஏ ஆடுதையா பாடுதையா, ஏ ஆதாளி போடுதையா, ஏ மணிவிளக்கில் பிறந்த பிள்ளை, ஏ மாயாண்டி சுடல ஐயா, உனக்கு வேலை நல்ல வேலை ஐயா, ஏ விளையாடும் சமயம் ஐயா, சாம நடு சாமம் போல ஏ சதி சாம வேலையில ஏ மாயாண்டி சுடல ஐயா, உனக்கு கட்டையில விளமிருந்து ஏ கருகு பீட வேகுதையா, ஏ எற்களம்பூ கட்டையில ஏ இருந்த பீடம் வேகுதப்பா, ஏ பூசரம்பூ கட்டையில உனக்கு பணம் இருந்து வேகுதப்பா, ஏ செண்பகப்பூ கட்டையில ஏ செத்த பீடம் வேகுதப்பா, மாண்ட பீடம் வேகும் போது எங்க மாயாண்டி சுடலைக்குத்தான் அது மல்லிகப்பூ மணக்குதையா, செத்த பீடம் வேகும் போது என் செண்பகப்பூ மணக்குதையா, அங்க மாண்ட பீடம் வேகும் போது என் மாயான பேச்சியம்மா அங்க மகனையும் அழைப்பாளா, ஏ என் மகனே சுடல ஐயா, நீ மாயானம் வந்தையானால் மாண்ட பீடம் தின்றிடலாம், நீ சுடுகாடு வந்தையானால் சுட்ட பீடம் தின்றிடலாம் என்று பேச்சியம்மா அழைத்த போது பேரு பெற்ற மாயாண்டி அவர் தொட்டில் விட்டு கீழிறங்கி அவர் பிள்ளை நல்லா சொருவ விட்டு ஏ பெரிய ஒரு சொருபம் கொண்டு ஏ மாயாண்டி சுடல ஐயா அவர் கச்ச வாரிஞ்சு கட்டி ஏ கருங்கச்ச சுங்கலிட்டு ஏ தட்டி வாரிஞ்சு கட்டி தாமரக்கா சுங்கலிட்டு ஏ மாயாண்டி சுடல ஐயா ஏ தாயான பேச்சியம்மா ஏ வீரப்பல்ல விருசடையா ஏ அம்பிகை பேச்சியம்மா அவ மாயாண்டிய அழைப்பாளா ஏ கோலக்கார பேச்சியம்மா அவன் குறவை போட்டு அழைக்காள அவன் குறவை போட்டு அழைக்கும் போது எங்க கோலக்கார மாயாண்டி அவர் ஆடுவாரா பாடுவாரா ஆதாளி ஓடுவாரா சாம நடு சாமம் போல சதி சாம வேளையில எங்க மாயாண்டி சுடல ஐயா அவருக்கு ஐந்து மணி வெள்ளையம்மா அறையில் ஒரு சல்லடமா ஏழு மணி வெள்ளையம்மா இடுப்பில் ஒரு சல்லடமா ஏ சல்லடமா குள்ளாவா ஏ தாமரக்கா மணி அழகா எங்க மாயாண்டி சுடலைக்குத்தான் அவருக்கு நேரம் தான் வருதப்பா வெகு நேரம் ஆகுதப்பா ஏ மாயாண்டி சுடல தெய்வம் சமயம் தான் வருதப்பா.
பேச்சு நெட்ட பேச்சு பேச்சு அம்மா. விளக்கில் பிறந்தவள் ஆண்டி சுடல ஐயா. விளக்கில் பிறந்தவில்லை சுடல மாயாண்டி உருண்டதாலே சூடலை என்றோ கொடுத்த வேலையில நல்ல குழந்தைக்கு வாடுதையா வாடுதையா ஆளை ஓடுதை விளக்கில் பிறந்தவள் ஆண்டி சுடலை ஐயா. நல்ல வேலை சமயம் ஐயா. சாபம் போல வேலையிலே ஆண்டை சுடல ஐயா. இள வளமிருந்து வேகுதையா கிளம்போ கட்டையில வேணா வேகுதப்பா இருந்து வேகுதப்பா கப்பு கட்டையில வீணா வேகுதப்பா வீணா வேகும் போது ஆண்டி சுடலைக்குத்தான் மணக்குதையா வீணா வேகும் போது மணக்குதையா வீணா வேகும் போது பேச்சியம்மா அழைப்பார் மகனே சுடலை ஐயா. வந்தையானா வீணா நின்றிடலாம் வீணா நின்றிடலாம் பேச்சியம்மா அழைத்த போது பெற்ற மாயாண்டி விட்டு கீழே நல்ல சுரபம் ஒரு சிரமம் மாயாண்டி சுடலை சேவா இருந்து கட்டி சுங்கலிட்டு தீவா இருந்து கட்டி மரக்கா சுங்கலிட்டு மாயாண்டி சுடலை தாயான பேச்சியம் வீசடை பேச்சியம் மாயாண்டியா அழைக்காத பேச்சியம் போட்டு அழைக்காத போட்டு அழைக்கும் போது கோலக்கார மாயா ஆடுவாரா பாடுவாரா அதாளி போடுவாரா சாம நடு சாமம் போடு சாம வேலையிலே மாயாண்டி சுடலையா மணி வல்லையம்மா ஒரு சல்லடமா ஏழு மணி வல்லையம்மா ஒரு சல்லடமா சல்லடமா உள்ளாவா மரக்கா மணி அழகா மாயாண்டி சுடலைக்கு வருதப்பா நேரம் ஆகுதப்பா மாயாண்டி சுடலை தெய்வம் வருதப்பா.